வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது முன்னோர்களின் தோஷம் நீங்கி செல்வச் செழிப்புடன் வாழ தை அமாவாசை விரதம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை எந்த அளவிற்கு சிறப்போ அதைவிட பல மடங்கு சிறப்பு வாய்ந்ததாக திகழ்வதுதான் தை அமாவாசை. தை அமாவாசை அன்று முன்னோர்களின் வழிபாட்டை கண்டிப்பான முறையில் நாம் செய்ய வேண்டும். முன்னோர்களால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கவும், அவர்கள் செய்த பாவங்கள் விலகவும், அவர்கள் செய்த பாவங்களால் நமக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் விலகவும் தை அமாவாசை அன்று கண்டிப்பான முறையில் முன்னோர்களை வழிபாடு செய்து நம்மால் இயன்ற தான தர்மங்களை செய்ய வேண்டும். அத்தோடு செல்வ செழிப்பையும் பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு சூட்சுமமான பரிகாரத்தை பற்றித்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். முன்னோர்களின் ஆசீர்வாதமும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைத்தால்தான் ஒருவருடைய வாழ்க்கையில் அவர் சிறப்பாக வாழ முடியும் என்று நம் அனைவருக்கும் தெரியும். அப்படி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அமாவாசை நாள் என்பது மிகவும் உகந்த நாள். அதேபோல்தான் குலதெய்வ அருளை பெறுவதற்கும் அமாவாசை மிகவும் உகந்த நாள். அதிலும் குறிப்பாக விசேஷமான தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாகவே திகழ்கின்றது. இவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றாலே செல்வ செழிப்புடன் நம்மால் வாழ முடியும். அப்படி இவர்கள் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றித்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். இந்த பரிகாரத்தை அமாவாசை திதி தொடங்கிய உடனே செய்துவிட வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இருபத்தி எட்டாம் திகதி இரவு எட்டு பத்து மணிக்கு அமாவாசை தொடங்குகிறது. இரவு எட்டு பத்திலிருந்து காலையில் ஏழு மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். முழு அமாவாசை என்பது புதன்கிழமை வருகின்றது. புதன்கிழமை என்பது விநாயகருக்கு உகந்த நாளாக கருதப்படுகின்றது. மேலும் இது புதன் பகவானுக்கு உகந்த நாள் என்பதாலும் அன்றைய தினம் திருவோண நட்சத்திரம் வருகின்றது என்பதாலும் அது பெருமாளுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுகிறது. இப்படி பெருமாள், புதன் பகவான், விநாயக பெருமான் என்று இவர்களின் அருளையும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமும் பெற முடியும். இதற்கு பச்சை நிற துணி வேண்டும். அதில் ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிரை வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் ஒரு கைப்பிடி அளவு பச்சை அரிசியையும் ஒரு ஸ்பூன் அளவிற்கு கருப்பு எள்ளையும் வைத்துக் கொள்ளுங்கள். இதை மூட்டையாக கட்டி உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு நிலை வாசலுக்கு வெளியே வலதுபுற மூலையில் கட்டிவிட வேண்டும். ஏழு நாட்கள் இது அப்படியே இருக்கட்டுக்கும். ஏழு நாட்களும் காலையிலும் மாலையிலும் ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி போன்றவற்றை காட்டி வழிபாடு செய்து கொள்ளுங்கள்.
ஏழு நாட்கள் கழித்து எட்டாவது நாள் இதை எடுத்து ஓடுகின்ற நீரிலோ கால்படாத இடத்திலோ போட்டுவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் சாபமாக இருந்தாலும் அவை அனைத்தும் விலகும். அவை விலகிய பிறகு என்ன செல்வ செழிப்புடன் வாழ முடியுமல்லவா? சூட்சுமமான பரிகாரங்கள் செய்யும் பொழுது முழு மனதுடன் குலதெய்வத்தையும் நினைத்து கொண்டு செய்தால் கண்டிப்பான முறையில் அந்த பரிகாரம் வெற்றியடையும். அந்த வகையில் தை அமாவாசை தினத்தன்று இந்த பரிகாரத்தை செய்து தோஷங்களையும் சாபங்களையும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழலாம் என்று இந்த பதிவில் கூறி நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி உறவுகளே, வணக்கம்.